அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, நீ போகிற இடமெல்லாம் அவர் உன்னோடு கூட இருக்கிற தேவனாயிருக்கிறாரே. நீ பலம் கொண்டு திடமனதாயிருப்பாயாக. ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீ போகிற இடமெல்லாம் உன்னோடு கூட இருந்து உன்னை பாதுகாக்கிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்வது, ரிமோ நகலத ரியாலது ரிமா கபோ ரபலகத ரிஹந்து நிமனகதலபோ நிமானகதல போஷப லகுந்த நிகானத நமாக்கப தீனி மனகதல போலிஹாலதலபோ ரீமனகாலதல போஷப லகுந்து நிகானத நிமே கபரபல கலதோ ரிஹாலத நமோக்கத நிகானத நமோ நீகலகாலதல ஹந்து ரீமனகாலதல போது ரிஹந்து ரிமனகதலபோ நிஹாலதலபோ ஷபல ஹுந்து நிஹனதன மோக்கப தினிஹாலதன மாக்கது நீமனகதலபோ நீமனகலதல போக்கப ரபலகலதோ ரீகலதல போக்கப நபதர ஹந்து ரீமினிகாலதல போஷிலிஹாந்தனஹா நிகாலதனமோ கப ரபலகல துனிகலதர போஷபிலிஹாந்து நீமனகதலபோ. பயப்படாதே, கலங்காதே, திகையாதே. நிகாலதனமா துனிஹானதன போஷபலகதலபோ, நான் உனக்கு மகா பெரிய பலனாயிருக்கிறேனே. நீ மனகாலதல ஹந்து நீமனகதலபோ, உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமுமாயிருக்கிறேனே. நிகாலதல போஷபலகலத ரிஹந்துரி மனகதலபோ ரீம நகாலதலா சிக்கா நகதனபோ கபானகாதனமோ நீம நகாலதல ஹந்து நீ மனகதலபோ. நீ அசைக்கப்படாதபடிக்கு நான் உன் கரத்தை பிடித்திருக்கிறேனே. நீ கலாலதல போஷபலகுத்து நீகனதனபோ நீகாலதல போது ரிஹந்து ரீமனகதலபோ ரீமனகாலதல ஹந்து நீமனகதலபோ. நீ நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய். நீ மனகாலதலபோ, நீ கொடுமைக்கு தூரமாயிருப்பாய். ரீமனகாலதலபோ ஷமானகதலபோ, தீங்கு உன்னை அணுகுவது இல்லை. நீமி நீகலகாலதலபோ ஷபலகுத்து நீம நகலதலபோ ரிஹாலதலபோ கபான ஹந்து நீம நகாலதலபோ ரீம நகாலதலபோ ஷபலகதலபோ ரியாலது ரீ மிக்கபனகதனமோ. நீ பலம் கொண்டு திடமனதாக இருப்பாயாக. நீம நகாலதலபோ துரிஹந்து ரீமனகதலபோ, நான் உன்னோடு கூட இருக்கிறேனே. நீம நகாலதல ஹந்து ரீமனகதலபோ, உனக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் வாய்ப்பது இல்லை. அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் உன்னோடு கூட இருக்கிற தேவன். நீ போகிற இடமெல்லாம் அவர் உன்னோடு கூட வருகிற தேவன், உன்னை பாதுகாத்துக் கொள்ளுகிற தேவன். நீ அசைக்கப்படாதபடிக்கு உன் கரத்தை அவர் பிடித்திருக்கிறாரே. உனக்கு அவர் மகா பெரிய பலனாயிருக்கிறாரே. உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் மகிமை பொருந்திய பட்டயமுமா இருக்கிறாரே. உனக்கு நிழலாய் துணையாய் இருக்கிறாரே.
நீ பயப்படாதிருப்பாயாக, கலங்காதிருப்பாயாக, திகையாதிருப்பாயாக. நீ நீதியினால் சிறப்பட்டிருப்பாய் என்கிறார். திகிலுக்கு தூரமாயிருப்பாய் என்கிறார். தீங்கு உன்னை அணுகுவது இல்லை என்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த தேவன் உனக்காக யாவையும் செய்கிற தேவன். நீ போகிற இடமெல்லாம் உன்னோடு கூட வருகிற தேவன், உன்னோட கூட இருக்கிற தேவன் உனக்கு இருக்கும்போது நீ ஏன் பயப்பட வேண்டும்? ஏன் கலங்குகிறாய்? ஏன் திகைக்கிறாய்? பலம் கொண்டு திடமனதாயிருப்பாயாக. உனக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் எதுவும் வாய்ப்பது இல்லை என்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, உனக்கு மகா பெரிய பலனாயிருக்கிற தேவன் அவர் இவ்வுலகில் மட்டுமல்லாமல் உனக்காகவே தேவன் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அருமையான ஸ்தலத்திற்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. இந்த வேளையில் உம்மை நோக்கி பார்க்க கிருபை செய்கிறேன். உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய பிள்ளைகள் போகிற இடமெல்லாம் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து உம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்கிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்கு துணையாயிருக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகள் அப்பா ஒருபோது திக்கற்றோராய் விடாதபடிக்கு உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியா இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. நீமனகாலதல போஷப லகுந்து ரிஹாலத ரபாக்கது ரீமனகதலபோ ரியாலதல போஷப லகுந்த நகாதி நிகாலத நமோகப நீமனகாலதல போதொரி ஹந்தனமோ ரியாலதல போஷப லகத ரியாந்து ரீமனகலத போகப ரபுனு குதுரி ஹலதலபோ ரீகமான ஹலதர போஷப கமா நிகதல போகமான ஹந்தல ஹோத நியானதனமா நீம நகலதல போஷப லகது ரீகப நபல ஹல தரிகப ரபலகதலபோ ரியாந்து ரீம நகாலதல போஷப லகல தெரேகப ரபல கலதல போது ரிஹந்தனமோ தீம நகாலதல போகப ரகலதல போகப ரகலதல போ ரீம நீம நகாலதல ஹந்த நகாது நமோ கபோ ரபால ஹாலதல போ தீம நகந்தல ஹாது நமா கபோ ரபி லிகதல போ ஷெலிஹாந்து நீம நகலதல போ ரீமா கபோ ரபல ஹந்த நகாது நிஹாலதல போ ரீம நமாக்கபோ ரபலகந்த நிஹானதன மோஷபல ஹுந்து நிஹானதன மாக்கதி நீம நகதல போ ரீமா கபோ ரபல திரியாந்து நீம நகாலதல போ. ஆம் தகப்பனே, நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு மகா பெரிய பலனா இருக்கிறீரே.
உம்முடைய பிள்ளைகளுக்கு சகாயம் செய்யும் கேடகமும் மகிமை பொருந்திய பட்டயமுமா இருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகள் அசைக்கப்படாதபடிக்கு அவருடைய வலது கரத்தை பிடித்திருக்கிறீரே. அவருடைய பக்கத்தில் வலது பக்கத்துக்கு பக்கத்தில் நிழலா இருக்கிறீரே, துணையா இருக்கிறீரே, கேடகமா இருக்கிறீரே. ரீமா நபல ஹாலதல ஹந்தன ஹாது நமானதனமோ உம்முடைய பிள்ளைகளுக்காக யாவையும் செய்கிற தேவனா இருக்கிறீரே. ரீமா கபோ ரபலகதலமோ உம்முடைய பிள்ளைகள் நீதியினால் சிறப்பட்டிருக்கும்படியாய், கொடுமைக்கு தூரமாய் இருக்கும்படியாய், தீங்கு உம்முடைய பிள்ளைகளை அணுகாமல் பாதுகாத்துக் கொள்ளுகிற தேவனாய் இருக்கிறீரே. ரியாலதல போஷபால ஹந்தனகதனமோ ரீமனகாலதல ஹந்து ரீமனகாலதல போதர மாக்கத நிகானதனமோ ரீமனகாலதலபோ நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு தகப்பனே மகாபெரிய பலனாய் இருக்கும் போது, உம்முடைய பிள்ளைகள் செல்கிற இடமெல்லாம் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கும் போது ரீமனகாலதல ஹந்து ரீமனகதலமோ உம் மீது விசுவாசத்தோடு கூட தகப்பனே பயமில்லாமல் கலக்கமில்லாமல் திகில் இல்லாமல் ரீகமா நபல கலதல ஹந்தல ஹோதன மானதனமோ ரீமன காலதலமோ பலம் கொண்டு திடமனதா இருக்கிற பிள்ளைகளாய் என் தேவன் எனக்கு துணையாயிருக்கிறார் என்று, என் தேவன் எனக்கு சகாயம் செய்யும் கேடகமாய் மகிமை பொருந்திய பட்டயமாயிருக்கிறார் என்று உம்மிதே விசுவாசத்தோடு ரீம நகலதல ஹந்து ரீமனகதலமோ உமக்குள்ளே திடமனதாய் பலம் கொண்டு திடமனதாய் இருக்கிற பிள்ளைகளாய் எனக்கு விரோதமாக எழும்புகிற ஆயுதங்கள் எனக்கு விரோத வாய்க்க வாய்ப்பது இல்லை என்று தகப்பனே எதை குறித்தும் பயப்படாதபடிக்கு ரீம நகாலதல ஹந்த நகாது நமோலதல போஷபலகதலபோ ரீகமான ஹந்து ரீமனகதலபோ ரீம நகாலதலி ஹந்து ரீமனகதலபோ தைரியமாயிருக்கிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் காணப்பட ரீமி நீகலகந்த நகதனமோ உமக்குள்ளே திடன் திடன் கொள்ளுகிற பிள்ளைகளாய் ரீமனகாலதல ஹந்து ரீமனகதலபோ ரீமானகதலபோ ரதீரிஹாலதி ரிஹாத்துரி மனகதலபோ ஷமனகதலபோ ரீம நீபலகந்தனகாது நீமனகதலபோ உம்முடைய வருகை மட்டும் தகப்பனே ஒவ்வொரு பிள்ளைகளும் ராஜா கலக்கம் இல்லாதபடிக்கு தகப்பனே ரியாலதல பாஷபலகதலபோ ஒரு ஸ்திரமுள்ள இருதயத்தோடு காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. சத்ருவானவன் கொண்டு வருகிற எல்லா பயங்களும் கலக்கங்களும் திகில்களும் ரீபாக்கபோ ரபா லகந்த நகாதி நியாலதலபோ ரீம நகாலதல ஹந்தோ ரம கப நகலதலபோ ரீம நகாலதல ஹந்து ரீமி நீப லகலதலபோ ரீஷமாக்கபோ ரபல கதரி ஹந்து ரீம நகலதலபோ ரீம நகாலதல ஹந்த நகாது நீம நகதலபோ பொல்லாத மனிதனுடைய செயல்களை குறித்து வருகிற எல்லா பயங்களும் கலக்கங்களும் ரீமா நகல தரபோ ஷபல ஹந்தோ நீம நகலதலபோ ரியாலது ரிமாக்கப ரபல ஹந்த நகோத நிகானதனமோ மெனிகாலத நமோ ஷப லகுந்த நகலதனமோ ரியாலது ரீமி கபர பலகத ரிஹந்து ரீம நகதலபோ ரீமா கபர ஹந்த நகாது நீம நகலதலபோ ரீமா கபர பலகத ரிஹந்து ரீம நகதலபோ இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் ஒவ்வொரு ஆத்மாக்களை விட்டு வெளியேறி போவதாக. ரியாலது ரீமே உம்முடைய பிள்ளைகளை திக்கற்றோராய் விடாதபடிக்கு உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியா இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிற உம்மையே சந்திக்க திடமனதோடு கூட எப்பொழுதும் தைரியத்தோடு கூட ஆயத்தமாயிருப்பார்களாக. இந்த கடைசி கால எல்லா உபத்திரவங்கள், ஆபத்துகள், தீமைகளுக்கு விலக்கி ராஜா உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் கிருபையா என் தேவன் காப்பாற்றுவீராக தகப்பனே. அப்பா, அந்த கடைசி கால எல்லா ஆபத்துகள் தகப்பனே, தீமைகள் அத்தனையும் உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை ஒவ்வொரு தேசங்களும் உணரட்டும் அப்பா. தேசங்களுக்கிடையே ஒரு விசேஷித்த சமாதானத்தை அருளுங்கப்பா. ரிஹாலதல ஹந்தர கதர போல துரிஹாலதலபோ, உம்முடைய வேத வார்த்தை சொல்லுகிறபடியே ரீமானகதலபோ கபரகதலபோ, இந்த யுத்தங்கள் தகப்பனே, பயங்கரங்கள், இயற்கையின் சீற்றங்கள் அப்பா, பஞ்சங்கள் அத்தனையும் ராஜா, இந்த பயங்கரமான தீமைகள் அத்தனையும் தகப்பனே உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை ஒவ்வொரு ஆத்மாக்களும் உணரட்டும் அப்பா. உணர்வில்லாமல் இருக்கிற இருதயங்கள் ஒரு விசையாய் உணர்வடைவதாக. நிர்விசாரமாய் இருக்கிறது போதும், உணர்வில்லாமல் இருக்கிறது போதும், மன கண்கள் குருடாக்கப்பட்டிருக்கிறது போதும், பிசாசுடைய தந்திரங்களால சிக்குண்டு தகப்பனே அடிமைப்பட்டு கிடக்கிறது போதும், சிறை பிடிக்கப்பட்டு கிடக்கிறது போதும். ரீமா நகலதல ஹந்தன ஹோத நியாலதலபோ ரீமா நகலதலபோ ஷபலகதலபோ ரியாலதலபோ, சகலவிதமான அடிமைத்தனங்கள், சிறையிருப்புகள், ரீமா நகலதல பாவ கட்டுகள், ரீமி நீப லகந்தன ஹோதன மாலதலபோ ரீம நகாலதலபோ ஷப லகுந்தனகோ ரியாலதலபோ கப ரகதலபோ ரீம நகதல பிசாசின் தந்திரங்கள் ரீமா நகலதலபோ இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் முறியடிக்கப்படுவதாக. ஒரு விடுதலையோடு கூட தகப்பனே நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாய் அந்த உன்னதமான உயர்வான வாக்குத்தத்தமாகி நித்திய ஜீவனை சுதந்திரிக்கிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் மாறட்டும் அப்பா. கிருபையா இறங்குங்க தகப்பனே. ஒரு ஆத்மா கூட அழிந்து போவதை விரும்பாத தேவன் அல்லவா. ஆயிரம் அப்பா, வலது கைக்கு இடது கைக்கு வித்தியாசம் இல்லாமல் தகப்பனே எத்தனையோ ஆத்துமாக்கள் ஒவ்வொரு நாளும் தகப்பனே அப்பா பாதாளத்துக்கு நேராக சென்று கொண்டிருக்கிறார்களே. உம்முடைய கரம் ரட்சிக்க கூடாதபடிக்கு குறுகி போகவில்லையே. தெரிந்து கொள்கிற தேவன் நீர் அல்லவா, விடுவிக்கிற தேவன் நீர் அல்லவா, ரட்சிக்கிற தேவன் நீர் அல்லவா. ஒரு விசையா இறங்குவீராக தகப்பனே. இதோ உம்முடைய வருகை மிக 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 சமீபமாயிருக்கிறது. இனி காலம் செல்லாதே. இதோ கடைசி நொடிகளில் நிற்கிறோமே தகப்பனே. உம்மை சந்திக்க ஒவ்வொருத்தரும் ஆயத்தத்தோடு ஒவ்வொரு தேசங்களும் காணப்பட, ஒவ்வொரு குடும்பங்களும் காணப்பட, ஒவ்வொரு ஆத்துமாக்களும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கன மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.